ஓம் நம சிவாய.
ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம குரு வக்ர பயிற்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த குரு வந்து எப்போ வந்து வக்ரம் ஆகிறாரு அப்படின்னா 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வந்து குரு வக்ரம் ஆகிறாரு. இந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறாரு அப்படின்னா 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. கிட்டத்தட்ட 4 மாதம். இந்த 4 மாதம்ல வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். அதுவும் இல்லாமல் கூடுதலாக இன்னொன்று என்னென்னா, உங்களுடைய ஜனன காலத்தில் ஏதாவது வக்ர கிரகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா 200% உங்களுக்கு பலன், அதாவது ரெட்டிப்பு மடங்கு பலன்கள் கிடைக்கும். பொதுவாக உங்களுக்கு வந்து குரு வந்து எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அதாவது சுப கிரகங்களை காட்டிலும் அசுப கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப வளர்ச்சி, பொருளாதார ரீதியாக வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுப கிரகம் தான் குரு. இந்த காலகட்டத்தில் குரு வக்ரமாகறாரு இல்லையா, இந்த 4 மாதம். இந்த 4 மாதம் வக்ரமாகிறது வந்து பொருளாதார ரீதியாக அதிகப்படியான உயர்வை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அமைப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த 4 மாதம் நல்லா எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக வந்து நல்ல பலன்கள். குரு வக்ரமாகி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய ராசிக்கு. சனியோடைய பார்வையை ஓரமாக ஒதுக்கி வச்சிருங்க. இந்த சனி வந்து உங்களை வந்து தாமதப்படுத்துறது, அதே மாதிரி சோம்பேறித்தனம், இதை மட்டும்தான் கொடுப்பாரு. மற்ற லெவலில் எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் குரு வக்ரமாக இருக்க காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக உயர்வு அடையணும் அப்படின்னா அதுக்கான எஃபர்ட் எடுத்து நீங்கள் ஓடணும். அப்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் மூலிமா நல்ல வருமானம். ஏன்னா குரு வந்து தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்கார். தொழில் மூலிமா நல்ல வருமானம் கிடைக்கும். ஆதாயம், லாபம் இது எல்லாமே உண்டுங்க. தொழில் ரீதியாக வந்து நிறைய மாற்றங்களும் உண்டு. தொழிலுக்காக நீங்கள் இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாகனங்கள், பெரிய வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாம் இந்த 4 மாதத்துக்குள்ளே திடீர்னு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தொழிலுக்காக நீங்கள் லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க்லேருந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு. இவ்வளோ நாளாக அந்த சேங்ஷன் ஆகாமல் இருக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா மறுபடியும் இப்போ அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த குரு வக்ரம் ஆனதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடச்சிரும். உங்கள் ஜாதகத்தில் வக்ர கிரகம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எதையுமே யோசிக்காமல் மறுபடியும் அப்ளை பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து லோன் சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து உங்களுக்கு தொழில் மூலிமா நல்ல வருமானம், நிரந்தர வருமானம் வரத்துக்கு நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உண்டுங்க. இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு பர்பஸ்க்காக நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, லோன் கடன் எடுத்திருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க.
நீங்கள் இந்த 4 மாதத்தில் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் சிம்ம ராசினாலே அதிகமாக எஃபர்ட் போடக்கூடியவங்க தான். பட் ஆனால் கூடுதலாக இந்த 4 மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய எஃபர்ட் என்ன அப்படின்னா போட்டிங்க அப்படின்னா கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. ஏன்னா guru வந்து வக்ர பார்வையோடு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. வக்ர பார்வையோடு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது அதுக்கு உண்டான விஷயங்களை செய்வார். அதனால் கூடுதலாக நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கனாலே கடனெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது, அதை பார்த்துக்கணும். ஹெல்த் ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது சிம்ம ராசிக்கு வந்து ஈஸியாக ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த மகம் பூர நட்சத்திரம்லாம் வந்து ஈஸியாக அஃபெக்ட் ஆகக்கூடியவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாக்கிறது உங்களுடைய கடமை. ஏன்னா 6ஆம் அதிபதி சனி வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்ருக்காரு. அதனால் கூடுதலாக கவனம். ஏன் அப்படின்னா இப்போ guru வந்து வக்ர காலங்களில் வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வளர்த்து விடுவார். அதே நேரத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் கொடுத்துருவார். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே நல்ல அமைப்புகள் இருக்குங்க. அதாவது 4ஆம் இடத்தை guru வக்ர பார்வையோடு பார்க்குறாரு. நீங்கள் ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால விட்டு போயிருக்கலாம். அல்லது ஒரு வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் ஏதோ ஒரு நாள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வக்ரம் காலங்களில் மீண்டும் முயற்சி பண்ணணும். வக்ரம் அப்படின்னாலே ஒரு விஷயம் ஃபெயிலியர் ஆயிருந்துச்சுன்னா அதை மறுபடியும் இப்போ ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு விஷயம், நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி எடுத்து அதை பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம்னால தடையாக இருக்கும். அந்த தடையை உடைக்கிறதுக்கு வக்ர காலங்களில் முயற்சி பண்ணும்போது அது 100% சக்ஸஸ் ஆயிரும். வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாகவும் போகணும். தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தாயாருக்கு மருத்துவ செலவு உண்டு. தாயாருக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலே உடனே போய் பார்த்துருங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது பெரிய லெவலில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது அருமையான காலகட்டம். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியாக அலைச்சல்களும் இருக்குது. ஆனால் அந்த அலைச்சலுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சர்வீஸை பாராட்டி அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து படிச்சுட்டு சிவில் சர்வீஸு, இது டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங் எக்ஸாம்ஸு இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா? guru வக்ர பார்வையோட 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. சர்வீஸ் இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு அதாவது நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஐபிஎஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் சின்ன இடத்துக்கு போனால் கூட அவங்க உயர் பதவிகளுக்கு தானாக போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ கை மேலே பலன் அளிக்கக்கூடிய டைமு, இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக படிப்பில் ரொம்ப கவனம் தேவை. படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பு மறந்து போகிறது, ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறது, படிப்பில் ஆர்வம் இல்லாமல் போகிறது, இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் இதெல்லாம் வந்து என்ன செய்யணும், கூடுதலாக நீங்கள் தான் எஃபோர்ட் போடணும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ஒரு டைம் படித்தாலே அதை நீங்கள் போய் எழுதிட முடியும், நல்ல மார்க் வாங்க முடியும் மற்றவங்களை காட்டிலும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியன் வந்து தேடணும்னு அவசியமே இல்லை, பார்த்தாலே தெரியும்ல. அது மாதிரி வந்து சிம்ம ராசிக்காரங்க எவ்வளோ பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக தெரியக்கூடிய நபராக இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் யூஸ் பண்ணிக்கணும். அதாவது படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் வந்து உங்களுக்கு குரு வக்ர பார்வையோடு பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போகும், ஞாபக சக்தி குறையும். இதெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தான் படித்து எழுதி எழுதி பார்த்து நல்ல மார்க் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். பெண்களாக இருக்கும்போது அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஆனால் உத்தியோகம் பொருளாதாரத்துலலாம் ரொம்ப நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் உண்டு. நீங்கள் நினச்ச விஷயம் கூடுதலாக உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கொடுக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சிட்டு இருப்பீங்க, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு, அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வந்து அனுசரணையாக செல்லணும். அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகளில் பொதுவாகவே சிம்ம ராசி டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க, அதுக்கு உண்டான பலனும் கொடுப்பாங்க, கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் உண்மையே பேசுகிறேன் நேர்மையே பேசுகிறேன்னு சொல்லிட்டு அதை வந்து யோசிக்காமல் சம்டைம் பேசிடுவீங்க. நீங்கள் பேசுறது நியாயமாக இருக்கலாம் உங்களோட தரப்புல இருந்து, பட் ஆனால் அடுத்தவங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சிந்திக்கணும். சிம்ம ராசிக்கு ஒரே மைனஸ் என்ன அப்படின்னா மற்றவங்கள பற்றி யோசிக்காமல் நியாயம் தர்மத்தை பேசுறது. அது வந்து நீங்கள் பேசுகிறது உங்களுடைய ஆஸ்பெக்டில் இருந்து அது கரெக்டாக இருக்கும். ஆனால் மற்றவங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அதை மட்டும் சிந்திச்சு பாருங்கள். குரு வக்ர பார்வையோட என்ன பார்க்குறாருன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பேச்சுனாலேயே உங்களுக்கு மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து குடும்பத்தில் ஆதரவு கிடைக்காது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு வக்ர பார்வையோட ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம் தான் கோர்ட்டு கேஸு டைவர்ஸை குறிக்கக்கூடியது, சண்டையை குறிக்கக்கூடியது. இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட அமைதியாக போகணும். அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிம்மராசிக்காரங்க வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒத்துக்க மாட்டீங்க. இருந்தாலும் பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப குறைவுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட விஷயங்களை நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க 100%.
பட் ஆனால் வந்து எவ்வளோதான் நீங்கள் சம்பாரித்தாலும், பேர் புகழ் எல்லாமே சம்பாரித்தாலும், மனிதருடைய மனது வந்து மனிதனுடைய அன்புக்கு தான் அடிமை. ஸோ எவ்வளோதான் நீங்கள் பெரிய லெவலில் இருந்தாலும் மனிதர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவை. அதனால் இந்த வக்ர காலகட்டங்களில் அமைதியாக இருந்துட்டு மனிதர்களுடைய, அதாவது உங்களுடைய குடும்பத்தோடைய ஆதரவை தேடிக்கங்க. குடும்பத்தில் சில விஷயங்களை அனுசரித்து போங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதே மாதிரி பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்கு வந்து நிறைய நல்லது தாங்க. அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கும் சரி, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அரசியல்வாதியாக இருந்தால் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக இருக்கணும். நீங்கள் தேவையில்லாமல் பேசும்போது அது பெரிய லெவலில் மீம் கிரியேட் ஆகி தேவையில்லாமல் அது சர்ச்சைக்குரிய பேச்சாகலாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சேம், பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடச்சிரும். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அது வாழ்க்கை முழுவதும் அப்படியே அழியாமல் போயிருங்க. அதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் இருந்தால் அந்த கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். கோர்ட்டு கேஸு வழக்கில் இருந்துச்சு, வழக்குகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. இந்த gurupeyarchi வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.